கன்னடமும் கவி தெலுங்கும் கவி மலையாளமும் உன் உதரத்தே உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று தமிழ் மொழியை வாழ்த்தி வணங்கி, இன்று புதிதாக நாகப்பட்டினம் தமிழ் வளர்ச்சி துறையில் இயக்குநராக பதவியேற்றிருக்கக்கூடிய திருமிகு குறளரசன் அவர்களையும், இந்த அரசு கலைக்கல்லூரியினுடைய துணை முதல்வர் மற்றும் நடுவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் அன்போடு வணங்கி, இந்த தமிழ் வளர்ச்சி துறை என்பது பல விதத்தில் எங்களுடைய மாணவிகளுக்கு நன்மைகளை செய்து வருகிறது. எங்களுடைய இந்த தமிழ் வளர்ச்சி துறையின் மூலம் பள்ளி மாணவிகளாக இருக்கட்டும், கல்லூரி மாணவிகளாக இருக்கட்டும், எடுத்துக்காட்டுக்கு எங்களுடைய கல்லூரியிலேயே போன வருடம் இந்த போட்டிகளுக்கெல்லாம் ஒருங்கிணைப்பாளராக செயல்படக்கூடிய வாய்ப்பு எங்களுடைய கல்லூரியில் எனக்கு கிடைத்தது. அதில் எங்களுடைய மாணவிகள் ஒவ்வொரு பேராக, ஒரு ஆளுக்கு அல்ல, ஒவ்வொரு பேராக கலந்து கொண்டு மொத்தம் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பரிசினை பெற்றிருக்கிறார்கள். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக நடந்த போட்டிகளில் ஒவ்வொருவராக கலந்து கொண்டு மூன்றாவது பரிசாக இருக்கலாம், இரண்டாவது பரிசாக இருக்கலாம், முதல் பரிசாக இருக்கலாம். இப்படி இப்போ இந்த தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக நடைபெறக்கூடிய இந்த போட்டிகள் மாணவிகளுக்கு எதையெல்லாம் கொடுக்கின்றன பாருங்கள். அந்த பேச்சு என்கிற தகுதி தலைவனாக மாற்றக்கூடிய தன்மை உடையது. அந்த ஒரு தன்முனைப்பை கொடுக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. தானே தன்னுடைய அந்த பரீட்சைக்குரிய தேர்வுக்குரிய கட்டணத்தை செலுத்துவதற்குரிய ஆற்றலை கொடுக்கிறது. அவர்களுடைய குடும்பத்திற்கு இது பல விதத்தில் உதவியாக இருக்கிறது. இப்படி தமிழ் வளர்ச்சித்துறை என்பது தன்னுடைய அந்த மாணவிகளை, நாகப்பட்டினம் மாவட்ட அந்த மாணவிகளுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து வருகிறது என்பதை இன்று நான் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இனியும் வரக்கூடிய காலத்தில் இந்த தமிழ் வளர்ச்சித்துறை இன்னும் மாணவிகளுக்கு வேண்டிய இந்த போட்டிகளை நடத்தி அதற்குரிய ஊக்கத்தொகைகளை வழங்குகின்ற பொழுது அந்த மாணவிகளுடைய முன்னேற்றத்திற்கு இது பெரும் உறுதுணையாக இருக்கும் என்பதை.